தமிழில் குறைவான எண்ணிக்கை கொண்ட திரைப்படங்களில் நடித்து நிறைவான கலைச்சேவையை செய்து ரசிகர்களின் நெஞ்சம் நிறைந்த நாயகியரின் வரிசையில் குறிப்பிடும்படியான ஒரு நடிகையாகவும் சிறந்த நாட்டிய கலைஞராகவும் அறியப்படும் நடிகை ஷோபனாவின் பிறந்த தினம் இன்று. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது மார்ச் இருபத்தி ஒன்றில் சந்திரகுமார் பிள்ளை மற்றும் ஆனந்தம் சந்திரகுமார் தம்பதியரின் மகளாக இவர் பிறந்தார். திருவாங்கூர் சகோதரிகள் என்று பெருமையுடன் அழைக்கப்பட்டு தென்னிந்திய திரையுலகில் பல அழியா காவிய திரைப்படங்களை தந்து சென்ற நடிகைகள் மற்றும் நாட்டிய கலைஞர்களான லலிதா, பத்மினி, ராகினி ஆகியோரின் சகோதரரின் மகளாவார் இவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் வெளிவந்த அமர் பிரேம் என்ற ஹிந்தி திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக வெள்ளித்திரையின் வெளிச்சம் கிடைக்கப் பெற்றார் shobana. கலை குடும்பத்தில் பிறந்த shobana சென்னையில் உள்ள சிதம்பரம் அகாடமியில் சித்ரா விஸ்வேஸ்வரன் மேற்பார்வையில் நாட்டிய பயிற்சியும் மேற்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் வெளிவந்த ஏப்ரல் பதினெட்டு என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் முதன் முறையாக நாயகியாக வெள்ளித்திரையில் அறிமுகமானார். இதே ஆண்டில் இயக்குனர் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் நடிகர் கமலஹாசன் நடித்து வெளிவந்த எனக்குள் ஒருவன் படத்தின் வாயிலாக தமிழ் திரையுலகிற்கும் நாயகியாக அறிமுகமானார். தமிழில் இவர் நடித்த திரைப்படங்களின் எண்ணிக்கை சொற்ப அளவில் இருந்தாலும் அத்தனையும் ரசிகர்களால் பெரிதும் விரும்பப்பட்ட திரைப்படங்களாக அமைந்ததோடு மட்டுமன்றி அன்றைய முன்னணி நாயகர்களான ரஜினி, கமல், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக், சத்யராஜ், கே பாக்யராஜ் என அனைவருடனும் இணைந்து நடித்த பெருமைக்குரிய நடிகையாகவும் shobana பார்க்கப்பட்டார். சினிமா நடிகை என்பதையும் தாண்டி ஒரு தலை சிறந்த பரதநாட்டிய கலைஞரான இவர் அமெரிக்கா, ஐரோப்பா, தென்கிழக்காசியா, ஆஸ்திரேலியா, மலேசியா போன்ற வெளிநாடுகளில் தனது நடன நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தியும் இருக்கின்றார். தனது கலை சேவைக்கு மகுடம் வைத்தாற்போல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு சென்னையில் கலார்ப்பனா என்ற பெயரில் நாட்டிய பள்ளி ஒன்றை ஆரம்பித்து அதனையும் திறம்பட நடத்தி வருகின்றார். தமிழ், malayalam, தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் இருநூற்று முப்பது படங்கள் வரை நடித்திருக்கிறார் shobana. பத்மஸ்ரீ விருது உட்பட தேசிய விருது, கேரள மாநில சினிமா விருது, தென்னிந்திய பிலிம்பேர் விருது, கலைமாமணி விருது என விருதுகள் பல பெற்றுள்ளார். நடிப்பு, நாட்டியம் என்ற இருவேறு துறைகளிலும் தனித்துவமிக்க ஆளுமையாக நடமாடும் கலைக்கூடமாக சாதனைகள் பல புரிந்து சாதித்து வரும் திரை மற்றும் நாட்டிய கலைஞர் நடிகை shobana அவர்களின் கலைப்பணி மென்மேலும் சிறக்க அவரது பிறந்த தினமான இன்று அவரை வாழ்த்துவதில் நாம் மனம் நிறைவு கொள்வோம்.